Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமாட்சி அம்மன் விளக்கை வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனான ஒரு பேக் ஆர்ச்சை வச்சு நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் இங்கே இந்த விளக்கு எடுத்துருக்கிறேன். அண்ட் இது பின்னாடி ஒரு டபுள் சைட் டேப் போட்டு இந்த ஆர்ச் வந்து நான் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக யூனிக்கான ஒரு டிசைனாக இருக்கும். அண்ட் நம்ம வீட்டில் நார்மலாக காமாட்சி அம்மன் விளக்கு பூலாம் வச்சு தான் நம்ம அலங்காரம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு க்ரியேட்டிவாக வந்து டெக்கரேட் பண்ணி கூட நம்ம வீட்டில் பூஜை அறையில் கூட நம்ம வச்சுக்கலாம். அண்ட் இதை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரலட்சுமி அலங்காரத்துக்காக முகம் எல்லாம் வாங்குவோம்ல, அந்த கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா இது கிடைக்கும். அண்டு இதை வந்து நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு தட்டு மேலே வந்து வெத்தலை அடுக்கி வச்சுட்டு அது மேலே இந்த விளக்கை ஜஸ்ட்டு வச்சுட்டு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அண்டு நீங்கள் வந்து நவராத்திரி வரப்போகுது இல்லையா, ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, அம்மன் வச்சுட்டு இல்லைன்னா நம்ம வந்து கொலுப்படி வச்சுட்டு கூட இந்த சைடில் வந்து நம்ம விளக்கு வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்டு கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அண்டு பிடிச்சிருந்தாலும், இந்த ஐடியா பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் அண்டு நிறைய டெக்கரேட்டிவ் ஐடியாஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள் அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.
திருவருள் செய்யும்
வீடியோ கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
துணையுடனே தரிசனம் தருபவளே, தக்கதொரு சமயத்திலே துணையாய் வருபவளே, உனையே தினம் சரணடைந்தோமே எங்கும் உந்தன் அருளாட்சி. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே, மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே.